ಇಲ್ಲಣ್ಣ, ಆಮೇಲೆ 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 ಈಗ ಬೇಡ, ಹಂಗೆ ಇರ್ತಾನೆ.
ಆಮೇಲೆ
ಬಿಡ ಚಂದ.
ட்ரெடிஷ்னல் மெத்தடு bee wax எப்படி தயாரிப்பாங்களோ அந்த மாதிரி தயாரிச்சு காமிச்சு. தேன் கூடு இருக்குல்ல, அதை வச்சு தேன் மெழுகு எப்படி செய்யறங்கிறத பார்க்க போகிறோம். அதுதான் ஆத்தோரமாக போய் நம்ம இப்போ குக் பண்ண போகிறோம். அதை காமிக்கிற பாருங்க, போயிட்டு இருக்காங்க. தேன் மெழுகு எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, தேனெல்லாம் புழிஞ்சது போக இருக்கக்கூடிய கூடுங்க இது. இந்த கூட்டை வந்து காய்ச்சி இதிலிருந்து மெழுகு எடுக்க போகிறோம். அதான் அண்ணால பண்ண போகிறாங்க. எங்கே இருக்கும் பாருங்க. இப்போ இது என்ன பண்ணணும்னா, கொஞ்சோண்டு தண்ணி வச்சுட்டு இது எல்லாத்தையும் தூக்கி இதில் போட்டு நெருப்பு வச்சு எரிக்கிறாங்க. ஒரு ஆர்கானிக் ஃபார்ம் லேண்ட் இருக்குது, அதுக்கு பின்னாடி தான் இந்த மாதிரி சின்ன ஓடை ஓடுது. அங்கே தான் இது செய்கிறோம். இது எல்லாத்தையுமே போட்டு வேவிப்போம். இப்போ
1.5 கிலோ 2 கிலோ
எடுத்துக்கலாம்.
ಅದೇ ನಾವು ಮಡ ಅದು ಕಾಟು
இது எதுக்கு வெட்டி?
ஃபாரஸ்ட்
ಕೊಳ್ಳೋದು.
இப்போ ஏறுனீங்களா மேலே?
ஆமாம் ஆமாம்,
ಮಡ ಮಟ್ಟ ಮಟ್ಟ
ಇದು ಒಳಕೋದದ
ಕಲ್ಲು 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 ಒಳಗೋಯ್ತು.
ಮಟ್ಟ ಬಿಡೋ ಬಿಡೋಣ, ನಾ ಮಾಡ್ತೇನೆ. ಬಿಡ ಬಿಡು.
ನೀರು ಅಂಟು
ತಡ ತಡ ತಡ, ಇನ್ನೂ ಆಗಿಲ್ಲ.
பார்த்துனே கைனே
ಹಾಂ ಬಿಡು ಬಿಡು.
ಹ್ಞೂ ಬಿಡು ಬಿಡು.
ಹಾಂ ಸರಿ.
பாருங்க. தேனை புழிஞ்சிட்டு இந்த வேஸ்டான கூட்டை இப்படி போட்டு வேவிப்போம். வேவிச்சதும் மேலே வந்து வேக்ஸ் வரும். காமிக்கிறேன்
ನೀರು ಹಾಕು, ನೀರು ಹಾಕೋಣ ಅದಕ್ಕೆ.
ಅದ್ರ ಮೇಲೆ போட்டால் தான் தண்ணி கீழே போக மேலே நிற்கும்.
தம்பி. இது ஏற்கனவே நிறைய வேக்ஸ் எடுத்ததுங்க. நிறைய வேக்ஸ் இந்த மாதிரி இந்த சாக்கில் தான் ஊற்றிடுவாங்க. இயற்கையாக எடுக்கிறது. பாருங்க, இந்த பக்கம்லாம் வேக்ஸ் எடுத்திருக்காங்க. இந்த பக்கம் இப்போ கழுவி வச்சுக்கிட்டோம். இந்த இடத்துல போட்டுருவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா போட்டு இது மேலே அந்த வேக்ஸை ஊற்றி விட்டா அது அப்படியே வேக்ஸ் ஆகிடும்.
ಹಾಂ
அதை உருக்கி ஊற்றி விட்டா நமக்கு மெழுகு கிடைச்சிரும். வாங்க, இது எவ்வளோ ஆயிருக்கு காமிக்கிறேன். இது ஒன்றும் உருகலை, ஃபுல்லாக உருகணும் இது. பாருங்க, இந்த குச்சி வச்சு டெஸ்ட் பண்றாங்க. இந்த குச்சி வச்சு டெஸ்ட் பண்றாங்க, அதுலயே மெழுகு ஒட்டிக்கிச்சு பாருங்க. இதெல்லாம் மெழுகு தானே, ஃபுல்லா மெழுகு ஒட்டிக்கிச்சு பாருங்க.
ಹ್ಞೂ ನೋಡಿ.
ஃபுல்லா உடைக்கிறாங்க. இது ஃபுல்லா உருகணும்ல,
ಹಾಂ இல்லைம்மா, ಅದು கொதிக்கும் கொதிக்கும்.
ಫುಲ್ இந்த மாதிரி தண்ணி மாதிரி வரும்.
கொதிக்கணும்.
ಹಾಂ பொங்கி வரும்.
ஓகே ஓகே, பொங்கட்டும் பொங்கட்டும், போட்டு எரிங்க.
ஆமாம். ஆ
யா, எவ்வளோ பொருள் இருக்கு பாருங்க இதுல.
ಹ್ಞೂ
சூப்பர்ண்ணே. உங்க கையில நிறைய வித்தைகளை வச்சிருக்கிறீங்க, நிறைய வித்தைகளை வச்சிருக்கிறீங்க.
ಆ ಕಡೆ ಆ ಕಡೆ
செம தண்ணி மாதிரி ஆயிடுச்சா?
தண்ணி மாதிரி.
இன்னும் இன்னும் பொங்கணும்.
எங்க அதை நெருப்புல கட்டுக்கு?
பொங்கணும் பொங்கணும்.
மெழுகு ஹாஃப் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஆனா எவ்வளவு வியப்புக்குரிய ஒரு விஷயம் பாருங்க. ஒரு சின்ன தேனி பூச்சியை, ஒரு சின்ன உயிரினம், அது பாருங்க, அது வந்து மகரந்த சேர்க்கை பண்ணுது. எல்லா விவசாயத்துக்கும் காரணமா இருக்குது. இனிப்பான சூப்பரான ஒரு பொருளை, மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு இனிப்பான ஒரு மருந்தை நமக்கு கொடுக்குது. தேன் தருது, அது மகரந்தத்தையும் சேர்த்தி கொடுக்குது நமக்கு. அதுக்கப்புறம் அது கட்டுற கூடு ஃபியூவலா இருக்கு நமக்கு. வெளிச்சம் தர மாதிரியான ஒரு கேண்டிலாவும் உங்களுக்கு வந்து உருவாகுது. ஒரே ஒரு சின்ன உயிரினம் வந்து எவ்வளோ எவ்வளோ நமக்காக அது பணியாற்றுது பாருங்க. நம்ம உலகத்திற்கு அதனுடைய பங்கு வந்து எவ்வளோ இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு படைப்பு தேனி பூச்சி. பாருங்க, அப்படியே வேக்ஸ் ஃபார்ம் ஆகுது பாருங்க. ஆஹா, வாசம், அருமையான வாசங்க. அப்படியே வாசமா இருக்கு. இந்த பாறையோட குழி இருக்குல்ல, அதுல தண்ணி இருக்கு. அந்த தண்ணி தான் கூலண்ட். அதுல இது வேவிச்சு அப்படியே ஊத்துறாங்க. வேக்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு. எவ்வளவு வேக்ஸ் பாருங்க. இதுக்குதான் ஆத்தோரமா செய்யலாம் அப்படின்னாங்க. அருமை அருமை. நானும் பிடிக்கணுமா? நான் பிடிக்கிட்டா? நீங்களே உங்க அளவுக்கு என்னால முடியாது.
அது சுற்று
அருமை அருமை.
ಬಿದ್ದೋಗ್ಬಿಡ್ತು. ಇನಿ ವಿತ್ತಗೆ
கீழே இருக்குடா.
சீலா கட்டி ಹಾಕணும்.
சூடு சூடு, சரியான சூடு.
ಬೊಲ್ಲ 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 ಆರ್ತವೆ ಬೊಲ್ಲ ಬೊಲ್ಲ.
பாத்தீங்களா, தண்ணி மாதிரி தான் இருக்காது. இப்போ எப்படி ஆகுதுன்னு பாருங்க.
ಸರಿಯಾ
ಇಲ್ಲ, ಆಮೇಲೆ ಆಮೇಲೆ ಈಗ ಬೇಡ.
ಆಮೇಲೆ ಆಮೇಲೆ
ಕರೆಕ್ಟಾಗಿ ಮಾಡ್ತಾವ್ರೆ, ಡ್ಯೂಟಿ ಮಾಡ್ತಾವ್ರ, ಮಾಡ್ಲಿ ಅವ್ರ ಡ್ಯೂಟಿ ಅಂತ ನಮ್ಗೆ ಫುಲ್ ಸಾಕು.
ಇದಕ್ಕೆ ಹಾಕಬೇಕು. ಹಂಗೆ ಇಡ್ಕೊ, ಹಂಗೆ ಇಡ್ಕೊ.
ಹಾ, ಅದು ಮಾಡಿ ಬೇರೆ ಕಡೆ ತಿರ್ಗಿಸ್ಬೇಕಾಗಿ ಉಲ್ಟಾ ಮಾಡ್ಬೇಕಾಗಿತ್ತು ನೋಡಿ, ತಪ್ಪಾಗಿತ್ತು ಅದು.
ಬಿಸಾಕಣ. போதும் போதும்.
ಅಷ್ಟಾಗದೆ ಅದು ಇದೇನಿಲ್ಲ,
நிறைய
ಕಲರ್ ಕಪ್ಪು ಬಂದ್ಬಿಡ್ತದೆ.
ಬಿಡೋಣ.
இதுக்கப்புறம் மறுபடியும் உடுக்குவீங்களா இதை?
ಎಷ್ಟಾಗ್ಬಿಡಿ ಅದು.
ಪುನಃ ಸರಿ ಕೈತದೆ ಸೀದಾ.
ಚೀಲ ತಗೊಬರ್ಬಿಡಿ, ಚೀಲ ಅಲ್ಲೇ ಬಿದ್ದದ ರೂಮ್ಲಿ.
ಚಕ್ರ ಜಾಗ.
ಚಪ್ಪಲಿ ಸೈಡ್ ಹಾಕ್ಬಿಡು.
ಏ ಅದಿರ್ಲಿ ಬಿಡೋಣ ಅದು.
ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತು ಗೊತ್ತು ರಸ ಅವ್ರಿಗೆ, ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತು.
போதும்.
ಅವ್ರು
அருமை அருமை. நீ நவுந்துடுங்க. நீங்க
ನೀರ್ ಹತ್ರ ಬಿಡೋಣ ನೀನು ಡಬ್ಬದ.
இப்படி போடுற வரைக்கும்
ಒಟ್ಟಲ್ಲಿ ಚಪ್ಪಲಿ ತಗೋಬಾರ್ದು ನೀವು. ಏನೇ ಕೆಲಸ ಮಾಡಿದ್ರು, ದೇವರ ಕೆಲಸ ಮಾಡಿದ್ರೆ ಚಪ್ಪಲಿ ಇಟ್ಕೊಂಡು ಕೆಲಸ ಮಾಡ್ತೀರಿ ನೀವು.
ಮಾಡ್ತೀನಿ ಬಿಡೋಣ.
ಅನ್ನಂಗಿದ್ದಾರೆ ಸಿದ್ದಣ್ಣ.
ಏನು ಸಬ್ಬಲ್ಲಿ ಯಾವ್ದಣ್ಣ?
ಹಾ,
அவர் எடுக்கிறது,
ಕಲ್ಲಾರ ಜಾರಿ ಬಿದ್ಬಿಟ್ರೆ
ಎಲ್ಲಿ
ಅಲ್ಲ ಅರ್ಚ ಅದಾವೆ ಬಿಡ ನೋಡು.
ನೀ ಎತ್ತಿ ಕೊಡು.
ಬೇರೆ ಹೇಟೆ ನಾನು ಅವರ ಮಾಡ್ಸಿದ್ರೆ ನೀವು ಕಾಮ್ ನೀಟೋಗಿ ಕಾಸು ಭಾಳ ಈ ರೀತಿ ಕಮಾಯ್ಜ ಅಥವಾ ಈ ರೀತಿ ಸೇ ಪದಾರ್ಥ ಕರ್ನುಗತ ಕತ್ರ ವೇಲಾಚ ಬಾಪು.
ಮೇಲೆ ಮೇಲೆ ಹಾಕು ಹಾಕು ಹಾಕು. ಗುಷಣ ಗುಷಣ.
ಮಿಷಿನಿಜಿ ಕಾಯಿಂಚಿ ಆದ್ಮಿ, ಮಿಷಿನಿಜಿ ಕಾಯಿಂಚಿ ಆದ್ಮಿ.
ಹಾ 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 ಆದ್ಮಿ ಇದೆಲ್ಲ ಐತಲ್ಲ ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಇದೆಲ್ಲ ವೇಸ್ಟ್ ಮಾಡಬಾರ್ದು.
அவர் அமுத்துறது
ಭಾಳ
ಹಿಂಗ್ ಹಲಜ್ರೇ ನೋಡಪ್ಪ ಮಾಲಂ ತಾಲಿ ಪಾಚ್ ಕಲಸ್ರಿ ಭಗವಾನ್.
ಅವತ್ತು 8 ಕೆಜಿ 8 ಕೆಜಿ 8 ಕೆಜಿ.
ಸರಿ ಬಿಡೋಣ, ಪುನಃ ಹಾಕಬೇಡ, ಬಿಡು ಬಿಡು.
ಹಾಂ
ಯಾಕ ನೋಡಪ್ಪ ಅಣ್ಣ ಬರ್ತೇನೆ ಇರೋ ನಾನು. ಬಿಡ ಚೇಂಜ್ ಆಗಿ
அதை கூல் பண்றீங்க,
ಕೂಳು அப்புறம் தண்ணி எல்லாம் போடணும்.
தண்ணி போகணும்.
ನಾವು ತಣ್ಣக்குள்ளே போடணும். போட்டால் அது
ரெடி ஆயிடுச்சு.
ಚೂರು ಸುಳೋತ ಸಮರಸ್ರ ಕೊಂಚ ಇರ್ತದೆ
அதே மாதிரி க்ளீன் பண்ண.
ಹಂಗೆ
ಮೇಲೆ ಬರ್ತವೆ ಇದ್ದದ್ದು.
ಬರ್ತದಪ್ಪ, ಅದು ನೈಸ್ ಮಾಡಬಿಡು.
ಅವ್ರು ಮಾಡ್ಕೋತಾರೆ.
இந்த மாதிரி என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க இன்னும் சொல்லுங்க. இன்னும் என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க சொல்லுங்க. என்னென்ன பொருளை என்னென்ன தெரிஞ்சு வச்சிருக்கீங்க? இல்லை கடைசியாக கொடுங்க.
ಅವ್ರ ಕೈಲಿ ಕೊಡು.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ,
அதான்
ರೆಡಿ ಮಾಡಿ ರೆಡಿ ಮಾಡಿ ಅವ್ರ ಕೈಲಿ ಕೊಡು.
ತಣ್ಣಿக்குள்ள போடு.
ಉತ್ತೆ ಬಿಡಲ್ಲ ಇಲ್ಲಿ ಆ ಕೊಡುತ್ತಿರೋದಿಲ್ಲ.
ತಣ್ಣಿ ಎಲ್ಲ ಕುಡ್ದಿರ್ದಿಲ್ಲ ಅಣ್ಣ, ಅದು ಆರು
மிதங்குது மிதங்குது.
ನಾವು ನೀರೇ ಕಾಚೋದೆಲ್ಲ ಬದಕೋತರ
ಹಾಂ ಎತ್ತಣ ಮೇಣ
ಅದೆಲ್ಲ.
ಅವರ ಒಂದು ಫೋಟೋ ತಗೊಂಡು ಇರ್ತಾರೆ.
கையில் காமிச்சு
ಆಯ್ತು, ಸ್ವಲ್ಪ ಕೂಲ್ ಕೂಲ್ ಅಲ್ವಾ ರಾಜಪ್ಪ?
நீங்கள் ரெண்டு பேரும்
ಹಂಗೆ ಏನು ಹೋಗಲ್ಲ ಮೇಣ.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ.
ಇನ್ನವೇ ಕಣಕಲ್ಲ ಪಳ ಪಳ ಕಣಕಲ್ಲ ಪಳ ಪಳ ಹಾಂ ಕಣಕೊಕ್ರಪ್ಪ
ಹೇಳುವಚ್ಕೊಂಡು ಕಾಯ್ಪ.
பண்ணுங்க.
ಬನ್ನಿ, ಫೋಟೋ ತೆಗೆದುಕೊಳ್ಳಿ ಬನ್ನಿ. ಸೂರ್ಯ ಈ ಕಡೆ ಬನ್ನಿ.
ವಾಸಿರಜನ
ಪಂಚಿ ಕೆಳಗಡೆ ಬಿಡಿ, ಪಂಚಿ ಕೆಳಗಡೆ ಬಿಟ್ಬಿಟ್ಟು ಅಚ್ಚುಕಟ್ಟಾಗಿ ನಿಂತ್ಕೊಳ್ಳಿ.
வாங்க வாங்க வாங்க.
ಅವ್ರ ಹತ್ರ ಕೈಲಿ ಕೊಡಿ ಅವ್ರಿಗೆ.
சூப்பர். அப்பா ஹார்டாயிருச்சு.
நல்லா இருக்கு.
இங்கே வா, ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ.
ಇಲ್ಲಿ ಬನ್ನಿ, ಅವ್ರ ಹತ್ರ ಬನ್ನಿ, ಎಲ್ಲ ಹತ್ರ ಈ ಕಡೆ ಬನ್ನಿ, ಈ ಕಡೆ ಬನ್ನಿ, ನೀರು ಕೊಡಿ.
கெட்டி ஆயிடுச்சுண்ணே. அப்படியே பாருங்க, கெட்டி ஆயிடுச்சு. இதாங்க ட்ரெடிஷ்னல் மெத்தடு. bee wax எப்படி தயாரிப்பாங்களோ அந்த மாதிரி தயாரித்து காமிச்சிட்டாங்க. ஆத்தோரத்துலேயே எங்கே ஒரு ஃபேக்ட்ரி எதுவுமே கிடையாது. பாருங்க, காட்டுக்குள்ளே உட்காந்து, நான் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஜோன் இல்லை, காட்டுக்குள்ளே உட்காந்து கூடை புழிஞ்சோம்ல, கூட்டோட அப்படியே அந்த கூட்டில் இருந்து நமக்கு இப்படி தான் bee wax தயாராகுது. இந்த மாதிரி காமிச்சிருக்காங்க, எப்படின்னு காமிச்சிருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. நன்றி நன்றி.
ஆ, thanks.
தேன் வேணும்னா உடனே நம்ம சேனலை கீழே natureshadow.com அதில் மொபைல் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க.
natureshadow.com shadow.com. ஆ.
உங்களுக்கு எந்த முறையில் எப்படி வேணும்னாலும் பியூராக 100% பியூராக உங்களுக்காக நாங்கள் நல்ல முறையில் பண்ணி தரதா இருக்கோம். <laughs> Thank you all.